இங்க லீசான்ற பொண்ணு அவ ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு காட்டுல இருக்கிற ஏரிக்கு நடுவுல குளிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப நூறு டாலர் நோட்டு அந்த ஏரியில மிதந்துகிட்டு வருது. அதை போய் அவ எடுக்கிறா. அப்போ அதுக்கு பின்னாடியே இன்னும் நிறைய கேஷ் வந்துகிட்டே இருக்கு. இதனால எக்ஸைட்மெண்ட் ஆகி அந்த எல்லா கேஷுமே எடுத்துக்கிறா. அப்ப அந்த ஏரியோட முனையில பாக்குறா, அங்க நாலு பேக்ஸ் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா அது ஃபுல்லா கேஷ் தான் இருக்கு. இதனால அவ கணக்கு போடுறா, ஒரு பேக்ல ரெண்டு மில்லியன் இருக்குன்னா கண்டிப்பா எட்டு மில்லியன் இருக்கும். இதனால இதை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டயுமே சொல்லாம அந்த பணத்தை அவளே எடுத்துக்கிறதுக்காக ஆசைப்படுறா. இதனால ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போறதுக்காக ஒரு போட் எடுத்துட்டு வரா. அந்த இடத்துக்கு அவன் ஃப்ரெண்டு லியோ வரான். இதனால வேற வழி இல்லாம அவங்கிட்டயும் அந்த கேஷை பத்தி சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேருமே ஈக்குவலா அந்த பணத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்றா. இதனால அவனும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகுறான். அப்ப அந்த இடத்துக்கு மூணாவது ஆளா ஜாக்னு ஒருத்தன் வரான். அவங்கிட்டயும் இந்த பணத்தை பத்தி சொல்லி நம்ம மூணு பேரும் இந்த பணத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்றா. ஆனா அவ எனக்கு இந்த பணம் தேவையில்ல, இதனால என் லைஃப் நாசமா போயிடும், அதனால நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை மாட்டி இருந்தா எல்லோ கலர் டேக் மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டு இருக்கான். இதனால மத்த ரெண்டு பேரும் பேக்ஸ் எல்லாத்தையுமே போட்ல கட்டிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு பிளேஸ்ல டூரிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதையும் அங்க பக்கத்துல போலீஸ் இருக்கிறதையும் பாக்குறாங்க. இதே டைம் காசு பேக்ல இருந்து ஓபன் ஆகி கீழே போறதையும் பாக்குற லீசா அதை எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியா கொஞ்ச தூரம் டிராவல் பண்ணி வேற ஒரு கரைக்கு வந்து சேர்றாங்க. அப்ப லீசா அவங்க கட்டி வச்சிருந்த பேக்கை பாக்குறா. அதுல ஒரு பேக் மிஸ் ஆயிருக்கு. இதனால அவளுக்கு பேக் நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோமா டவுட் இருக்கு. அதனால அதே இடத்துல இருக்க ஜாக்கு கால் பண்ணி விசாரிக்கிறதுக்காக ட்ரை பண்றா. ஆனா ஜாக்கே இப்போ ஒரு பெரிய ட்ரபிள்ல இருக்கான். ஏன்னா இவன் காட்டுல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரேஞ்சரை பாக்குறான். அவன் தான் அந்த பணத்தோட ஓனரே. ஏன்னா இன்னைக்கு மார்னிங் தான் பாலுன்றவன் பிளைட்ல பணத்தை எடுத்துட்டு வரும்போது அந்த பிளைட் மால் ஃபங்க்ஷன் ஆகுது. அதனால வேற வழி இல்லாம பணம் இருக்கிற பேக்கோட பிளைட்ல இருந்து கீழே குதிக்கிறான். அப்படி குதிக்கும் போது பணத்தை கீழே போட்டுறான். அவன் பொறுமையா பேராஷூட்ல வந்து லேண்ட் ஆகுறான். அதுக்கப்புறம் அந்த பணம் எங்க தூக்கி போட்டுன்னு சொல்லிட்டு அவன் தேடிக்கிட்டே இருக்கான். அப்படி தேடிட்டு இருக்கும் போது தான் இந்த ஜாக்கை மீட் பண்றான். அவன்கிட்ட அந்த பணத்தோட பேக்ல மாட்டிருந்த எல்லோ கலர் ஸ்டாப் இருக்கிறத பார்த்தவன் அவனை சேஸ் பண்ணி பின்னாடியே ஓடுறான்.